இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நான் வாழணும், என்னை விட்ருங்கடா. கடனை திருப்பி கேட்ட நண்பன், இரக்கம் காட்டாத கஞ்சா கும்பல், போதையில் அரங்கேறிய கொடூரம். சென்னை ஆவடியை அடுத்த அயப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் காஜா மொய்தீன். 27 வயதான இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதியில் கூலி வேலை செய்து வந்தார். காஜா மொய்தீன் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு கயல் என்கின்ற திருநங்கையை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இந்த இல்லற வாழ்க்கை நீடிக்கவில்லை. ஆரம்பத்தில் ஒற்றுமையாக இருந்த இவர்களது வாழ்க்கையில் காலப்போக்கில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கயலை விட்டு பிரிந்திருக்கிறார் காஜா மொய்தீன். இதனால் தனிமையில் இருந்தவர் கடந்த ஒரு வாரமாக ஆவடி நந்தவனம் மேட்டூர் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் கார்த்தி என்பவரின் வீட்டில் தங்கியிருந்தார். ஒன்றாக மது அருந்துவதில் தொடங்கிய இவர்களுடைய நட்பு மிக ஆழமாக இருந்தது. இந்த நட்பால் கார்த்திக் வீட்டுக்கு அடிக்கடி செல்வதை வழக்கமாக்கி கொண்டிருந்தார் காஜா மொய்தீன். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் கார்த்திக் தனது தேவைக்காக காஜா மொய்தீனிடம் 25,000 ரூபாய் கடன் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த கடன் விஷயத்தில் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த 7ஆம் தேதி இரவு காஜா மொய்தீன் வீட்டில் கார்த்திக் உள்பட 9 நண்பர்கள் மது அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது தலைக்கேறிய போதையில் காஜா மொய்தீன் கார்த்திக் வாங்கிய 25,000 ரூபாய் குறித்து பேசியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வழக்கம் போல் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஆத்திரமடைந்த காஜா மொய்தீன் உன்னை கொலை செஞ்சிருவேன் என கார்த்திக்கை மிரட்டியுள்ளார். இதனிடையே அங்கிருந்தவர்கள் இருவரையும் சமாதானம் செய்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் தன்னை கொலை செய்து விடுவேன் என கூறிய காஜா மொய்தீனை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என கார்த்திக் அதிர்ச்சி திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளார். அன்றைய தினம் காஜா மொய்தீன் தன்னுடைய வீட்டிற்கு சென்றுவிட்ட நிலையில் கார்த்திக் தன்னுடைய 8 நண்பர்களுடன் அவரது வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். இதனிடையே காஜா மொய்தீன் தனது வீட்டை விட்டு வெளியே வந்ததும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது திடீரென ஆத்திரமடைந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, பீர் பாட்டில் போன்ற ஆயுதங்களால் காஜா மொய்தீனை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் உயிருக்கு போராடிய காஜா மொய்தீன், என்னை விட்டுருங்க, எனக்கு வாழண்டா, ஆசையா இருக்குடா என கெஞ்சி உள்ளார். ஆனால் அதற்கெல்லாம் கருணை காட்டாத கஞ்சா கும்பல் காஜா மொய்தீனை வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்றனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற ஆவடி போலீசார் உயிரிழந்த காஜா மொய்தீனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைத்து தடயங்களை சேகரித்தனர். இதனையடுத்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு செய்ததில் குற்றவாளிகள் கண்டறியப்பட்டனர். இதனிடையே போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் சென்னை பட்டாபிராம் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக், ராஜசேகரன், லலித், லோகேஷ் உள்ளிட்ட 7 பேரை அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர்கள் காஜா மொய்தீனை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டனர். இதில் 7 பேரை கைது செய்து பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள ஆசிப் மற்றும் அவரது நண்பர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். சமீப காலமாக இதுபோன்ற குற்ற சம்பவங்களில் ஈடுபட வயதான இளைஞர்களே அச்சப்படும் சூழலில் கஞ்சா போதைக்கு அடிமையான இளசுகள் இதுபோன்ற துணிகர சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் தங்களுடைய பெற்றோர் குறித்து கவலைப்படாமல், ஒரு உயிரின் மதிப்பு தெரியாமல் இதுபோன்ற குற்ற சம்பவங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனை ஒடுக்கும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.